வணக்கம் மக்களே, காலை வணக்கம். எல்லோரும் நலமுடனும் வளமுடனும் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். எப்படி எல்லாரும் நல்லா இருக்கிறீர்களா? காலையில் மாடியில் வந்து பூக்களை பார்க்க வந்தால் வீடியோ எடுக்கிறதுக்காகவே பூத்தது மாதிரியே பூ. சிவப்பு கலர் செம்பருத்தியில் ஒரு பூ விரிஞ்சிருக்கு. இதெல்லாம் நேற்றைக்கு செம்பருத்தியில் சிவப்பில் மூணெண்ணம் விரிஞ்சிருந்து, இன்றைக்கி ரோஸ் கலரில் ஒரு பூ. பூக்கும்போது சேர்ந்து நிறைய விரியும். இன்றைக்கி ஒன்று, நேற்றைக்கு மூணு பூ. பாருங்க, சங்கு புஷ்பத்துலேயும் நிறைய பூத்துருக்கு பார்த்துடுங்க. இதில் வந்து சங்கு பூவில் வந்து டீ போட்டு குடிக்கலாம் பார்த்துடுங்க. இங்கே பாருங்க, கனகாம்பரம். தொட்டால்வாடியில் இங்கேயும் ஒரு தொட்டால்வாடியில் பூ பூத்துருக்கு பார்த்துருங்க. இங்கேயும் ஒரு பூ பூத்துருக்கு. இங்கே பாருங்க, இது பிச்சி பூ போல உள்ள பூ. பால்சம், மெக்சிகோம். பாருங்க, கேசவர்த்தினி புதுசாட்டு செடி வந்து அதில் பூ வந்தாச்சு. பார்த்தீங்களா? டெல்லி கனகாம்பரம், பட்டர் கப்பு. தெட்டிப்பூ, சைனீஸ் வெல்வெட்டு, பட்டர் கப்பு. டெய்ஸி சூப்பராக கும்முன்னு. பாருங்க, மெக்சிகோம், சுகருக்குள்ள பூ. இந்த பூவெல்லாம் வாடியாச்சு. பாருங்க, பால்சம், கோழி கொண்ட அழகி. பாருங்க, அடுக்காட்டு முதல் பூ விரிஞ்சு மக்கிட்டான் தின்னு போச்சு. அடுத்தது மூணு மொட்டுக்கள் வந்துருக்கு. இங்கே பாருங்க, இதுலேயும் பார்த்தீங்களா? இங்கே மஞ்சள் பூ, கொத்து கொத்தா மஞ்சள் பூ. இங்கே வந்து வாசம் இல்லாத முல்லை, ஒரு குழல் பூ. இங்கேயும் கோழி கொண்ட அழகி. பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது அந்த பூக்களை எல்லாம் பார்க்கறதுக்கு. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இங்கே பாருங்க, முருங்கை பூவை பாருங்க, எவ்வளவு பூன்னு. இந்த பூக்களை எல்லாம் பூக்கள்னாலே ஒரு பரவசம்தான். இங்கே பாருங்க, தொட்டால்வாடியில் ஒரு பூ எப்படி பூத்து நிற்கி பார்த்தீங்களா? பூக்களெல்லாம் பூக்களை பார்த்தாலே பரவசமாக இருக்குது. எப்பவும் வீடியோ எடுத்துகிட்டே இருக்கலாம் போல். வணக்கம்.